120V 60 Hz மாறுதிசை மின்னழுத்தம் LR சுற்றுக்கு செலுத்தப்படுகிறது. LR சுற்றில் ஆரோட மதிப்பு 10 ஓம் மற்றும் எல்லோட மதிப்பு வந்து 2 ஹென்றி கொடுத்துருக்காங்க. மின்சுற்றுள்ள மின்னோட்டம் கேட்டிருக்காங்க. ஓகே, மின்சுற்று இதுதான். அது ஆர் மின்தடை ஆறும் மின்னளவு எல்லும் வந்து தொடரில் இருக்குது. செல்லக்கூடிய மின்னோட்டம் வந்து I V by Z. இசட்டுங்கிறது மின்மறுப்பு. மின்மறுப்பு வந்து இந்த LR சுற்றுக்கு வந்து square R square plus omega L whole square. ஒமேகாலுக்கு வந்து எக்ஸ்எலோட மதிப்பு XL equal to omega L, அதான் இங்கே கொடுத்துருக்கோம். இங்கே ஒமேகா டூ பை எஃப், எஃபோட மதிப்பு கொடுத்துருக்காங்க 60 ஹெர்ட்ஸ், அதை இங்கே பயன்படுத்தியிருக்கோம். அப்போ ரெண்டு பை இன்ட்டு 60 எவ்வளோ? 120 பை. ஒமேகா கண்டுபிடிச்சாச்சு இந்த ஒமேகா இங்கே பயன்படுத்துறதுக்காக. இப்போ ஆரோட மதிப்பு 10 இருக்கிறனால, 10 ஓங்கிறனால 10 ஸ்கொயர் ஆர் ஸ்கொயர் இங்கே ஃபார்முலா இருக்குது. இதில் சப்ஸ்டிட் பண்ணுறோம். ஒமேகா மதிப்பு வந்து 120 பை சப்ஸ்டிட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி எல்லோட மதிப்பு வந்து ரெண்டு ஹென்ரிங்கிற ரெண்டு. 120 பையும் டூ மல்டிப்ளை பண்ணால் 240 பை. இங்கே ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயர் போட்டிருக்கோம். 10 ஸ்கொயர் வந்து 100. இப்போ 100 ப்ளஸ் 240 பை ஸ்கொயர், இதோட ஸ்கொயர் பண்ணி இதில் கூட்டினோன்னா உங்களுக்கு வர மதிப்பு ரூட்டு ஸ்கொயர் எடுத்தோம்னா 754 ஓம் வரும். ஐஆர்எம்எஸ்ங்கிறது வந்து விஆர்எம்எஸ் பை இசட்டுங்கிறதால கண்டுபிடிச்ச இசட் இருக்குது பார்த்தீங்களா, அதை இங்கே சப்ஸ்டிட் பண்ணிட்டோம். விஆர்எம்எஸ் மதிப்பு வந்து 120 வோல்ட்டு. ரெண்டையும் வகுத்தோன்னா உங்களுக்கு 0.16 ஆம்பியர். அது ஆப்ஷன் பி 0.